ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாகூர் தர்காவுக்கு தான். காலையிலே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, வா நாகூர் தர்கா போகலான்னு சொன்னாங்க. சரி, நானும் என் மாமியார் ஸ்ரீகுட்டி மூணு பேரும் கிளம்பிட்டோம். இன்றைக்கி முகூர்த்த டேட்டுன்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதனால் டிராஃபிக் ஆனனால ஆட்டோக்காரனை வேறு சைடாக கூட்டிகிட்டு போனாங்க. ஆட்டோவில் போகிறப்ப என் மாமியார் ஸ்ரீயை ஹாய் சொல்ல சொல்லு ஹாய் சொல்ல சொல்லுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவள் தூக்க கலக்கத்தில் இருந்தா. அப்புறம் நாகூர் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஆண்டவருக்கு பூந்தி வாங்கினோம். கலர் பூந்தி வாங்கிட்டு போயாச்சு. இதான் நாகூர் கோயிலோட என்ட்ரன்ஸு. நாகூர் வராதவங்க பார்த்துக்கோங்க, இதான் என்ட்ரன்ஸு, இதான் தர்கா. அப்புறம் உள்ளே போனோம். நிறைய கடை இருந்துச்சு. நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கோ மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்தேன். கல்யாணம்லாம் ஆகலை. எங்கள் அம்மா கூட வந்திருந்தேன். அப்போ அப்போ இவ்வளோ கடை இருந்துச்சு. ஆனால் இப்போ ரொம்ப விலை அதிகமாக எல்லாமே சொல்கிறாங்க. சாதாரண பர்ஸு இரநூறுவா முந்நூறுரூவா சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை. சரின்னு கோயிலுக்குள்ளே வந்தோடனே போய் கால் கழுவிட்டு வாங்கன்னாங்க. சரி, நாங்களும் அப்படியே போய் கால்லாம் கழுவிட்டு கோயிலுக்குள்ளே போட்டோம். பாருங்கள் நீங்களும்.
வாங்க வாங்க, மெதுவாங்க மெதுவாங்க. வாங்க வாங்க, நான் வரல. வாங்க வாங்க.
அவ்வளோதான், நாங்கள் அதை விட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தால் இந்த சைடும் ஃபுல்லாக கடை தான் இருந்துச்சு. நிறைய இந்த பாத்திர கடைகள், இந்த கயிறு, இன்னும் நிறைய கடை இருந்துச்சு. அந்த கயிறுலாம் வாங்கிட்டு போய் கூட நம்ம அல்லாட்ட வச்சு மந்திரிச்சு வாங்கிட்டு போகலாமா. நிறைய கயிறு இருந்துச்சு. இங்கே பேக் சைடு வந்து ஒரு குளமும், இந்த வேண்டிட்டு குழந்தைங்களுக்கு வேண்டிட்டு மொட்டை அடிப்பாங்கள்ல, அந்த இது மொட்டை அடிச்சுட்டு அங்கே குளத்துல குளிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது தண்ணி அதிகமாக இருக்கனால இப்போ தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னாங்க. சரி, நான் அந்த பக்கம் போகலை. அப்புறம் நாங்கள் வந்து அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஸ்ரீகுட்டிக்கு தண்ணி தாகம் அடிச்சுன்னு தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அவங்களும் தண்ணி குடிச்சிட்டு சும்மா விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தா எங்கள்கிட்ட. அவளும் சாமி கும்பிட்றேன் அப்படின்னா, சரி அப்படியே போய் ஸ்ரீக்கு ஏதாவது விளையாட்டு ஜாமான் வாங்கலாம் அப்படின்ட்டு போய் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். என்ன வாங்கலாம், அவள்கிட்ட ஏதாவது இல்லாததாக வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். சரி, நான் அவளுக்கு ஒரு ஆட்டோ பொம்மை வாங்கினோம். அதுவே நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. நாங்கள் நூறுரூவான்னு கேட்டு வாங்கினோம். அப்புறம் என் மாமியார் ஒரு பர்ஸு வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை. சரி, நாங்கள் மறுபடியும் கோயிலுக்குள்ளேயே போனோம். இங்கே வந்து அந்த சாம்பிராணி போட்டு ஓதுற ஓதி விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரின்னு அங்கே போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். இங்கே போய் சாம்பிராணியை வலுக்கட்டாயமாக கையில் கொடுத்துட்டு நூறுரூவா கொடுங்க இரநூறுவா கொடுன்னு கேட்டாங்க. நாங்கள் கொடுக்கல, சும்மா உண்டியலில் காசு போட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். அவ்வளோதான், ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு இந்த பொம்மை தான் ஸ்டீக் வாங்கினது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.